Hi friends, welcome to kitchen today Tamil. இன்றைக்கி வந்து நம்ம egg gravy பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 5 முட்டை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். வாங்க கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். பேனில் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு போட்டுக்கலாம். பட்டை பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது 2 சைஸ் பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இதில் 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள். இதையும் நல்லா வதக்கிடுங்க. மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் 2 தக்காளி போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மசாலாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச முட்டையை நல்லா கீரல் போட்டு உள்ளே சேர்ந்துக்கலாம். அப்போதான் அதில் வந்து உப்பு காரம்லாம் பிடிக்கும். இப்போ கிரேவி நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை. இப்போ ஈஸியான சிம்பிளான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சமையல் நீங்கள் நிறையா பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.